உலகத்திலே அதிகமான oil middle east countries தான் இருக்குது. இவங்கள்ட்ட எப்படி இவ்வளோ oil reserves வந்துச்சு? ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஆயில் ரிசர்வ் இவங்க கிட்ட வரல, இவங்க தான் ஆயில் ரிசர்வ் கிட்ட போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த crude oil reserve பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த crude oil எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். crude oil அப்படிங்கிறது வந்து ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட் தான். ஒரு சில கிராமங்களில் நம்மளால் பார்க்க முடியும். சாணத்தை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வைப்பாங்க. அந்த கண்டெய்னர்லேருந்து அவங்களுக்கு வந்து கேஸ் கிடைக்கும். அந்த கேஸை வச்சு அவங்க வந்து அடுப்பை வந்து எரித்து சமைப்பாங்க. பட் ஏர்லி ஸ்டேஜஸில் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அதிகமான இயற்கை சீற்றங்கள், அதாவது பூகம்பமாக இருக்கட்டும், நிலநடுக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நடக்கும்போது நிறையமான விலங்குகள் காடுகள்லாம் அழிக்கப்பட்டு அது வந்து பூமிக்குள்ளே போயிடும். பூமிக்குள்ளே போய் அது ரொம்ப நாள் இருந்து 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 அதிலிருந்து மரங்களாக இருந்துச்சுன்னா நிலக்கரியாக மாறும். அதுவே லிக்யூட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து க்ரூட் ஆயிலாக மாறும். இதுதான் வந்து crude oil உருவாகிறதுக்கு உண்டான சிம்பிள் இது. நம்ம வந்து டெக்னிக்கலாக போனோம்னா அது இன்னும் பெருசாக பேசணும். அந்த மாதிரி பேசாமல் இதுதான் வந்து டெக்னிக்கல். லிக்விடாக பூமிக்குள்ளே போய் ரொம்ப வருஷம் இருந்துச்சுன்னா அது வந்து க்ரூட் ஆயிலாக மாறும். இல்லை மரம் செடி கொடி இந்த மாதிரி போச்சுன்னா வந்து அது நிலக்கரியாக மாறும். இதுதான் வந்து சிம்பிள் கான்செப்ட். இப்போ வந்து middle east கண்ட்ரிஸோட அந்த ஆயில் ரிசர்வ்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். வெனிசுலா வந்து 303 பில்லியன்ஸ் பேரல்ஸ் வந்து அவங்கள்ட்ட ஆயில் ரிசர்வ் இருக்குது. பட் 303 பில்லியன் ஆயில் ரிசர்வ் இவங்க தான் வந்து டாப்பில். வெனிசுலா தான் வந்து ஆயில் ரிசர்வ்லேயே டாப்பில் இருக்காங்க. பட் இவ்வளோ டாப்பில் இருந்தும் இந்த கண்ட்ரி வந்து ரொம்ப புவர் கண்ட்ரி தான். ஏன் அப்படின்னா வந்து அது நிறையா இதெல்லாம் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வெனிசுலா பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. அடுத்தா இருக்குது நம்ம saudi arabia. saudi அரேபியாவில் 297 பில்லியன் பேரல் வந்து crude oil இருக்குது. அதுக்கடுத்து கனடா இருக்காங்க. கனடாவை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, யூஎஸ்க்கு பக்கத்தில். யூஎஸும் கனடாவும் வந்து கிட்டத்தட்ட சேம் தான். ஈரான், ஈராக்கு அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 150 பில்லியனு. ரஷ்யாவில் ஒரு 100 பில்லியன் இருக்குது. அதுக்கப்புறம் குவைத்து 101 பில்லியன். அதுக்கப்புறம் UAE, அதாவது நம்ம துபாய் 97 பில்லியன். இதுதான் வந்து அந்த ஆயில் ரிசர்வ். இதுலேயே பார்த்தோம்னா நம்ம அந்த டாப் 8 கண்ட்ரீஸில் பார்க்கும்போதே நம்ம கிட்டத்தட்ட எல்லா middle east கண்ட்ரிஸுமே வந்து கவர் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டி கண்ட்ரிஸ் கம்பேர்ட் டு யுனைடெட் ஸ்டேட்ஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும். ரஷ்யாலாம் இருக்கிற பெரிய கண்ட்ரி. அவங்களுக்கு மேலே வெனிசுலாவுமே வந்து இதில் middle East இல் வராது. பட் வெனிசுலாவுக்கு அடுத்தபடியே saudi arabia வருது. saudi arabia கிட்டத்தட்ட எல்லா middle east countries cover ஆகுது. கிட்டத்தட்ட எல்லா middle east countries சேர்த்தனாலே 35% மேலே வந்து இவங்க வந்து oil and natural gas resources பண்ணுறாங்க. natural கேஸ்னால் என்னென்னா அந்த ஆயிலேருந்து வர கேஸ் தான் வந்து natural gas. அதாவது crude oil எடுக்கிறாங்களா, crude ஆயிலுக்கு மேலே இருக்கிறது வந்து natural gas. அதை வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துருவாங்க. crude oil வந்து தனியாக எடுப்பாங்க. crude ஆயிலுங்கிறது லிக்விட் ஃபார்மில் இருக்கும், natural கேஸுங்கிறது கேஸ் ஃபார்மில் இருக்கும். அதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். லிக்யூஃபைடு பெட்ரோலியம் கேஸ், அது வந்து பெட்ரோலியத்துலேருந்து எடுப்பாங்க. இது வந்து natural gas. கிட்டத்தட்ட எல்லாமே சேம் தாங்க. எல்லாமே வந்து அந்த crude oil அந்த பேசிஸ்லேருந்து தான் வரும். நான் அவங்க ஆயில், அவங்கக்கிட்ட ஆயில் இல்லை, இவங்க தான் ஆயில் கிட்ட போனாங்க அப்படின்னு சொன்னல, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்குது. அந்த ஃபேக்ட் என்ன அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி நம்ம அந்த அதுக்கு முன்னாடி நம்ம அந்த டெக்டானிக் பிளேட்லாம் வந்து எப்படி மூவ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். டெக்டானிக் பிளேட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம பூமி இருக்குல்ல, பூமிக்கு மேலே வந்து ஒரு பிளேட் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பிளேட்டுக்கு மேலே தான் நம்ம உட்காந்துருக்கோம். சாப்பிட்ற பிளேட்டில் அந்த ஒரு படலம், அதாவது மண் படலத்துக்கு மேலே தான், மண் மலை படலத்துக்கு மேலே தான் மேலே உட்காந்துருக்கோம். அதுக்குள்ளே வந்து நமக்கு இப்போ வந்து நெருப்பு குழம்பு இருக்குது. அந்த குழம்பை சாப்பிட முடியுமான்னு கேட்காதீங்க, சாப்பிட முடியாது. அந்த நெருப்பு குழம்புக்கு மேலே ஒரு க்ரஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த க்ரஸ்ட்டுக்கு மேலே தான் வந்து நம்ம எல்லா கிரகம், சாரி, நம்ம எல்லா கண்ட்ரி எல்லாமே வந்து உருவாயிருக்கு. பட் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம இந்தியாவே வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தீவாக தான் இருந்தது. தனி தீவாக வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிரிக்கா கிட்ட சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஆப்பிரிக்காவிலேருந்து அப்படியே நேராக வந்து நம்ம யுரேஷியா அப்படிங்கிற பிளேட்டில், அந்த பெரிய பிளேட்டில், அதாவது கிட்டத்தட்ட அந்த ரஷ்யன் பிளேட்டில் வந்து ஒரு டமால்னு ஒரு இடி இடித்தோம். அந்த இடி இடிச்சதுல தான் வந்து நமக்கு அந்த இமயமலையே உருவானது. இதே மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்க மிடில் ஈஸ்ட்டுமே வந்து ஒரு தனியாக சுற்றிக்கிட்டு இருந்தானுங்க. அவனுங்க அப்படியே நேராக வந்து இதே மாதிரி ஒரு இடத்துல கொலைட் ஆனாங்க. அந்த கொலைடானதுக்கு கீழே தான் வந்து ஒரு பெரிய இதுவே இருந்தது, ஒரு பெரிய கடலே இருந்தது. அந்த கொலைடானதுக்கு ஒரு பெரிய கடலே இருந்தது. அந்த கடலுக்கு கீழே தான் வந்து நிறையா உயிரினங்கள் இதெல்லாம் இருந்து அந்த அப்படியே செத்து அழுகி மக்கி அப்படியே வந்து குரூட் ஆயிலாக உருவாயிருச்சு. இதுதான் வந்து இதோட கான்செப்ட். அவங்க இருக்கிற இடத்துல ஆயில் உருவாகலை, ஆயில் உருவான இடத்துல தான் வந்து இவங்க வந்து ஜாயிண்ட் ஆனாங்க. அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமான crude oil வந்து இருக்குது. இல்லைன்னா அந்த பாலைவனத்தில் எப்படி crude oil உருவாகும்? crude oil வந்து முத முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 600 BCக்கு முன்னாடியே நம்ம சைனீஸ் மக்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது 600 BCனா என்ன சொல்லுவாங்க, மனுஷன் பிறந்து 600 வருஷம் கழிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்திலேயே வந்து இந்த மாதிரி oil, crude oil அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சைனீஸ் அங்கிள் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம middle east கண்ட்ரீஸில் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ரீசெண்டாக தான் 1908 தான் வந்து ஈரானில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1908 தான் வந்து ஃபஸ்ட்டு middle east கண்ட்ரியில் இந்த மாதிரி ஆயில் ரிசர்வ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து ரொம்ப புவரஸ்ட் கண்ட்ரி. அங்கே வந்து வேறு ஒன்றுமே இருக்காது, பாலைவனம், தொழிலே வந்து திருட்டு தொழில் தான். போயிட்டு எங்கேயாவது திருடுறது பண்ணுறது அது மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து டேட்ஸு இந்த மாதிரி ரொம்ப மைனரான அக்ரிகல்ச்சர் தான் இருக்கும். ரிசோர்ஸே கிடையாது, ஒன்லி மணல் தான். மணல் தண்ணிக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுற ஒரு இடம். மேக்ஸிமம் வந்து இவங்க கடல் கரையை ஒட்டி இருக்கிறதுனால கடலில் போய் மீன் பிடிக்கிறது, அதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸை க்ரியேட் பண்ணுறது, அது மட்டும்தான் வந்து இவங்களோட மெஜாரிட்டி ஆஃப் இருந்தது. வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் 1945க்கு அப்புறம் தான் வந்து கிட்டத்தட்ட இந்த கண்ட்ரிஸோட பூம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து நிறையா ஆயில் தேவைப்பட்டது, நிறையா கண்ட்ரீஸ்க்கு நிறையா கார்ஸ் வர ஆரம்பிச்சது, எல்லாமே வந்து ஆயிலில் ரன் ஆக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஜெனரேட்டர்ஸ்லேருந்து எல்லாமே அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. பெட்ரோல் டீசலுக்கு உண்டான டிமாண்ட் வந்து அதிகமாச்சு. அதனால அந்த கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து வளர ஆரம்பிச்சது. இதுதான் வந்து அந்த crude oil எங்கே உருவாச்சு, எப்படி இந்த கண்ட்ரீஸ்க்கு கீழே வந்தது, இந்த கண்ட்ரிஸ் இதனால எப்படி பயனடைஞ்சாங்கிறத நம்ம கண்கூடியாக பார்த்துட்டு இருக்கோம். இதை விட அதிகமாக வச்சுருக்காங்க. வெனிசுலா வந்து இருக்கலே டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. பட் அவங்க வந்து ரொம்ப புவரஸ்ட் கண்ட்ரியாக இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம்.